யாராவது சொன்னாங்களா கோவம் வருது உங்களை பார்த்தாலே அப்படின்னு?
நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, நிறைய பேர் கால் பண்ணாங்க. டேய் கடுப்பாக இருக்கிற உடனே பார்த்தா அப்படின்னு படம் வந்து டேரக்டர் கூடயே படம் பார்த்துட்டு எல்லோரும் வெளியே வரும்போது சொன்னாங்க, டேய் உன்னை பார்த்தாலே கொல்லணும் போல இருக்குடா அப்படின்னாங்க. அந்த என்னென்னா அது அந்த ஷாட் வந்து பஸ்ஸில் ஒரு சீக்வன்ஸுன்னு அப்படின்னு தெரியும். அந்த ஷாட் எடுத்துகிட்டு இருக்க முதல்ல வேற ஒரு ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருந்தாங்க. அந்த ஷாட்டில் வேற ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் அது கொஞ்சம் டேரக்டருக்கு கொஞ்சம் திருப்தியாக இல்லை. சரி திருப்தியாக இல்லை. மறுபடியும் வாக்கியில் வந்தார் டேரக்டர் வந்தார். டேய் எங்கடா இருக்க அப்படின்னாரு. நான் பஸ்ஸு முன்னால் போயிட்டு இருந்தேன், முன்னால் பைக்கில் போயிட்டு இருந்தேன். நீ ஓடி வந்தேன். என்னண்ணா அப்படின்னேன். டேய் என்னடா நான் நல்லா இல்லைடா, நல்லா இல்லைடா அப்படின்னாரு. அப்புறம் முடிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் இன்னொரு வேறு யாரடா இருக்கா அப்படின்னு கேட்டார். அப்புறம் இன்னொருத்தர் நான் ஆல்டருக்காக வச்சுருந்தேன். அப்புறம் அவரை சொன்னேன், அவரும் அது சரியாக இல்லை. உடனே டேரக்டரு, அப்புறம் கேமராமேன் எழில் சாரு, அதுக்கப்புறம் மாஸ்டர் திலீப் மாஸ்டர், அவங்க 3 பேரும் முடிவு பண்ணாங்க. ஏதோ பேசுனாங்க. டேய் அந்த லுங்கியை எடுத்து கழட்டி, டேய் அந்த லுங்கியை கழட்டி வள்ளிட்ட கொடுறா அப்படின்னாங்க. லுங்கியை கட்டிட்டு வந்தா அப்படியே கணக்கச்ச லுங்கியை கட்டிட்டு வந்து, நம்ம ஆல்ரெடி லுங்கியில் தானே இருக்கோம் ஊரில், கணக்கச்சிதமாக பொருந்து. உடனே ஷார்ட்டு எடுத்தார். டேரக்டருக்கு கொஞ்சம் ஓகேவாயிடுச்சு.